Hi friends, welcome to Parthiban Valli channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே அரிசி மாவில் தான் பூரண கொழுக்கட்டை செய்வோம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு கேழ்வரகு மாவில் பூரண கொழுக்கட்டை செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். அது கூடவே மூணு கப் அளவு தண்ணியை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பபுள்ஸ் வர அளவுக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் பண்ணதுக்கப்புறம் இந்த கேழ்வரகு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து கரண்டி வச்சு கலருங்க. ரொம்ப கை சூடு பொறுக்காது, அதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க, இல்லைன்னா மாவு கொல கொலன்னு ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, ஒரு வாணலில் ஒரு கப் ஒரு கப் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன்னா பண்ண தப்பு, இந்த அப்படியே உடச்சி போட்டுட்டு அது ரொம்ப மெல்ட் ஆகுது, ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த துருவி எடுத்துக்கோங்க. வெல்லத்தை துருவி எடுத்தால் சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் அது கூட ஒரு கப் தேங்காய் துருவலை நல்லா திருகி எடுத்துக்கலாம். திருகி எடுத்ததுக்கப்புறம் அது கூடவே சேர்த்து நல்லா கிளறுங்க. அதுக்கப்புறம் அது கூடவே ரெண் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு எல் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததை வச்சதுக்கப்புறம் நீங்கள் பூரணம் எடுக்கும்போது இந்த பூரணத்தை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து விரிசல் வராமல் இருக்கும். பூரணம் ஆற வச்சுட்டு அந்த கேழ்வரகு மாவை உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணால் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு ஷேப் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு, விரிசல் இல்லாமல். மோல்டு இல்லாமலே கையிலே நம்ம ஷேப் வச்சுக்கலாம். இந்த மோதக ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்பு, அதுக்கப்புறம் இந்த சோமாசு வரும் இல்லையா, அந்த ஷேப்பெல்லாம் கையிலே நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். நீங்கள் கொழுக்கட்டை செய்யும்போது விரிசல் இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக தண்ணி தொட்டு அந்த விரிசலை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. வெந்து வரும்போது அந்த விரிசல் இல்லாமல் கொழுக்கட்டை சூப்பராக வரும். ஒரு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கப்பில் தண்ணி ஊற்றி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த கொத்தில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து எடுத்தால் சூப்பராக சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பாய்.
கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பாருங்க.